வணக்கம் friends, welcome to my channel. இன்று மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, பூராடம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பு ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்றும் முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். இன்று எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நினைத்த காரியங்கள் நல்லபடியாக கைகூடி வருவதோடு பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை கையில் எடுத்து நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இன்று குடும்பத்துடன் சிறுதூர பிரயாணம் செய்து அதனால் ஆதாயம் பெறும் நாளாக இருக்கும். இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை தனி திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதுவரை உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக உங்களை குறை கூறியவர்களே இன்று உங்களை மதித்து கொண்டாடும் நாளாகவும் இருக்கும். இன்று நீங்கள் திட்டமிட்ட பணிகளை நல்லபடியாக முடிப்பதோடு எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி இன்று தாமாகவே வருவதோடு குடும்பத்திலும் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுவதாக இருக்கும். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் குழந்தைகளால் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படுவதால் நாள் முழுவதுமே புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாகவே இருக்கும். பல நாளாக நோய் வாய்ப்பட்டிருந்த கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று நோய் நீங்க பெற்று ஆரோக்கியமான நிலைமையும் உண்டாகும். இது தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாள் இருந்த ஒரு மன கஷ்டம் இன்று தாமாகவே தீர்வதோடு குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதாக இருக்கும். பல நாளாக தடைப்பட்டிருந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் இன்று நல்லபடியாக நடத்துவதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்படும். இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் மிகவும் புத்துணர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனே காணப்படுவீர்கள். காரணம், எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி வருவதோடு ஒரு த தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைந்ததாகவே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையால் ஓரளவு தடுமாற்றம் ஏற்படவே செய்யும். புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டீர்கள் என்றால் வந்துவிட்ட பிரச்சனையை அழகாக சமாளித்து விடலாம். இன்று மதியத்திற்கு பிறகு கூடுதல் கவனத்தோடு இருப்பது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். காலையில் அதிக உழைப்பு போடும் சூழ்நிலை ஏற்படும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் அதிக உழைப்பை போட்டு இன்று மாலை பொழுதில் உழைப்புக்கேற்ற பலன் வருவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று முக்கிய முயற்சிகள் செய்வதாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். ஏற்கனவே சில திட்டங்கள் போட்டிருந்தீர்கள். அதன்படி காரியங்கள் கைகூடுவதோடு எதிர்காலம் குறித்த ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு தடைகளும் தாமதமும் வருவதால் ஒருவித தடுமாற்றம் ஏற்படவே செய்யும். நாள் முழுவதுமே உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து நிதானமாக இருந்துவிட்டால் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.